Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கு பதிலாக முற்றிலும் புதுமையான சுவையில் ஹெல்த்தியான ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க. இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சைட் டிஷ் கூட செய்ய தேவையில்லை. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து மாவோட கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்து மாவில் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி எண்ணெயை ஊற்றி மாவில் ஃபஸ்ட்டு நல்லா கலந்த பிறகு அதுக்கப்புறமா தண்ணீர் ஊற்றி பிசைஞ்சிக்கங்க. அப்போ தான் மேலே நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ மாவை நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கங்க. இது மாதிரி மாவை பிசைஞ்சி இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் மேலே தடவிட்டு அதுக்கப்புறம் மூடி வைங்க, நல்லா சாஃப்டாகும். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ இதுக்கு வேண்டிய ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. உங்ககிட்ட சாப்பர் இருந்தால் கூட நீங்கள் அதில் கூட நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க, ஈஸியாக இருக்கும். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தமல்லியும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த ஸ்டஃபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட சாட் மசாலா பொடி இருந்ததுன்னா கால் டீஸ்பூன் சேர்த்துக்கங்க, ஃப்ளேவர் இன்னும் நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா மசாலா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. இது மாதிரி கலந்த பிறகு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கங்க. ஜீரக பொடி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே நூறு கிராம் பன்னீரை நல்லா கிரேட்டரில் துருவி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. ஃபஸ்ட்டு வெங்காயத்தில் மசாலாவெல்லாம் கலந்த பிறகு கடைசியாக பன்னீரை சேர்த்து கலந்துக்கங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் ஸ்டஃபிங். இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம வெங்காயம்லாம் வதக்க வேண்டியதில்லை. இது மாதிரி ஸ்டஃபிங் செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ ஈஸியான ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுத்து. இப்போ நம்ம பிசைஞ்சு மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊறந்தில் நல்லா கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்குது. லைட்டாக ஒரு முறை அழுத்தி பிசைஞ்சிக்கங்க, திரட்ட ஈஸியாக இருக்கும். இப்போ பிசைஞ்ச மாவுலேருந்து நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு உருண்டை எடுப்போம்ல, அந்த சைஸுக்கே உருண்டை உருட்டி எடுத்துக்கங்க. உங்களுக்கு எத்தனை உருண்டை வருமோ அத்தனை உருண்டை உருட்டி எடுத்துக்கங்க. இப்போ இதை தேய்க்கிற மணியில் வச்சு தேய்ச்சிக்கலாம். கோதுமை மாவில் நல்லா பெரட்டி எடுத்து வச்சு நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கங்க. சப்பாத்திக்கு கொஞ்சம் திக்காக தேய்ச்சி எடுப்போம், ஆனால் இதை நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கங்க. அப்போ தான் நல்லா மேலே கிறிஸ்பியாக கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா பெருசாக மெலிசாக தேய்ச்சி எடுத்துட்டு இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் சுற்றிரும் பரவலாக தடவிடுங்க. அப்போ தான் ஸ்டஃபிங் வச்சா மாவு பிஞ்சு போகாமல் இருக்கும்.
இப்போ இதோட நடுவில் நம்ம கலந்து வச்ச பன்னீர் ஸ்டஃபிங்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நடுவில் மட்டும் வச்சு ஓரங்கள் போகாமல் அப்படியே பரப்பி விட்டுடுங்க. இப்போ மாவோட அடிப்பகுதியிலேருந்து அப்படியே மடித்து விட்டுடுங்க. மடித்து விட்டு ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இதே மாதிரியே மேலேருந்து ஒரு மடிப்பு மடித்து ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இப்போ சைடில் ரெண்டு ஓரங்களையும் மடித்து விட்டுடுங்க, ஒன்று மேலே ஒன்று. ஸ்டஃபிங் வெளியே வராத அளவுக்கு இது மாதிரி ஓரங்களை நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இதே மாதிரியே மாவு எல்லாத்தையும் தேய்ச்சி அதில் ஸ்டஃபிங் வச்சு இது மாதிரி மடித்து விட்டு சீல் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ இதை நீங்கள் தவாவிலையும் சுட்டு எடுக்கலாம். இதையே ஃப்ரை பேனில் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றி சூடானதும் அதில் அப்படியே போட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கங்க. பாருங்கள், ஒரு சைடு வெந்ததும் அப்படியே திருப்பி போட்டுக்கங்க. ஓரங்கள்லாம் வெந்து நல்லா கிறிஸ்பியாகும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உள்ளேயும் வெந்து மேலேயும் பொன்னிறமாக செவந்து வரும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா மேலே கரிஞ்சிடும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ இன்னொரு சைடும் செவந்து பொன்னிறமானதும் அப்படியே எடுத்துடுங்க. பார்க்கும்போதே சாப்பிட தோணும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். எப்போ ஒரே மாதிரி இட்லி தோசை சப்பாத்தின்னு செய்யாமல் டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த ஹெல்த்தியான ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடலாம். சைட் டிஷ்லாம் எதுவுமே பெருசாக செய்ய தேவையில்லை. குட்டீஸ்லாம் லஞ்ச் பாக்ஸை காலி பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு மேலே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். உள்ளே வச்ச பன்னீர் மசாலா ஸ்டஃபிங்கோட இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. ரெண்டு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.